காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்குது. வரும் தேர்தலில் தங்களுக்கு எத்தனை சீட்டு ஒதுக்கணும் அப்படின்னு பல பேர் பல தலைவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதன் மத்தியில் என்னென்னா, கரூரில் வந்து காங்கிரஸ் மகளிர் அணி தலை தலைவியாக இருக்கிறவங்க கவிதா, அவங்கள வந்து திமுகவில் இணைச்சிருக்காங்க. திமுகவில் இணைச்ச பொழுது செந்தில் பாலாஜி என்ன சொல்லியிருக்காரு, தமிழகத்தை வந்து காக்கக்கூடிய ஒரே தலைவர் மு க ஸ்டாலின் என்பதனால அவர் சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கண்டிச்சிருக்காரு. கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியிடமிருந்தே ஆட்களை அங்கேருந்து உருவி திமுகவில் சேர்ப்பது எந்த விதத்தில் நியாயம்? இதை வந்து தடுப்பாரா ஸ்டாலின்? அவங்களுடைய தலைவர்களுக்கு அறிவுரை சொல்வாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியில ரெண்டு பார்வையா பார்க்கணும். ஒண்ணு, காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்கின்றது. ரெண்டாவது, திமுகவோடு சேர்ந்த கூட்டணி சேர்ந்த கட்சிகளை என்ன ஆகி கொண்டிருக்கின்றது. ரெண்டுமே நம்ம பார்க்கணும். ஒரு தமிழ்ல பழமொழி சொல்லுவாங்க, கழுத தேஞ்சி கட்டெரும்பானது.
கட்டரும்
கிட்டத்தட்ட தமிழகத்துல காங்கிரஸுடைய நிலை இதுதான். ஒரு காலத்துல வந்து பக்தவத்சலமா இருந்தபோது முதலமைச்சராக தனித்தே ஆட்சி அமைத்த கட்சி இன்றைக்கு கூட்டணி இல்லாமல் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு செல்ஃப் எடுக்கலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயாச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போகலாம், அவ்வளவுதான். எந்தெந்த சீட்டு கூட கேட்க முடியாது, எத்தனை சீட்டு கேட்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் இந்த தொகுதிக்கு இவர் தான் வேட்பாளர் சொன்னா அதையும் கேட்டு அப்படியே தான் அறிவி அறிவிச்சாகணும். அந்த நிலைமைக்கு, பரிதாபமான நிலைமைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இதுல என்னன்னா, சில நாட்களுக்கு முன்பு தமிழகத்தில் உள்ள எல்லா நியூஸ் சேனலும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் என்னன்னா, அதிமுகவை வந்து அமித்ஷா வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரா, ரிமோட் கண்ட்ரோல் செய்கிறாரா,
ம்
அமித்ஷா காலில் விழுந்தாரா எடப்பாடி, இதெல்லாம் நடந்தது இல்லைங்களா?
ம்
இப்ப உண்மையிலே பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா கூட்டணி கட்சிகளையும் மிரட்டி கொண்டிருக்கிறது திமுக என்பது உண்மை. ஆனால் அவர் முகத்தை மறைச்சார, கட்சி இப்ப மூச்சு இதான் அப்படி ஒரு பெரிய பில்டப் கொடுத்து தன்னுடைய தன்னுடைய தன்னை பற்றிய இயலாமையை மறைப்பதற்காக திமுக இப்படி வந்து ஒரு புகாரை வெளியில வந்து ஒரு பொய் செய்தியை வெளியிட்டிருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். இப்ப பாருங்க, காங்கிரஸ் எந்த அளவுக்கு செயலற்று போயிருக்குன்னா, தான் இப்போ உதாரணமா ஒரு மனுஷன், நல்ல ஆரோக்கியமான மனுஷன் வச்சுக்கோங்களேன், தன் கையை தானே தூக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி ஒரு பெராட்ரிக் ஸ்ட்ரோக் வந்த ஒரு ஆளை போல காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல மாறியாச்சு. அது தன்னுடைய கையை தானே தூக்கவே முடியாது, இன்னொருத்தர் தான் தூக்கி விடணும். ஈவி கேஎஸ்க்கு ஈரோடுல சீட்டு கொடுக்கறது வந்து திமுக தானே முடிவு பண்ணுது, காங்கிரஸ் கட்சியால எதுவுமே முடிவு கூட எடுக்க முடியாது.
ஆமாம்.
அப்படிப்பட்ட இயலாத இயல் செயலற்ற சூழ்நிலைக்கு காங்கிரஸ் கட்சி போயிருக்கிறது. இது ஒண்ணு. இன்னொன்னு பாருங்க, இந்த கட்சி சின்னத்துல போட்டியிட்ட ஆஹ் கொங்கு ஈஸ்வரன் என்ன ஆனாரு? அதே போல மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர் இல்லா, கட்சியே போயாச்சு. அப்ப இந்த கட்சி சின்னத்துல போட்டியிட்டனால கட்சி போயாச்சு. கூட்டணியோட சேர்ந்து அவங்க கட்சி சின்னத்துல சேர்ந்த அதிலே போட்டியிட்ட கட்சிகள் ஒண்ணுமில்லாமல் போய் கொண்டிருக்கணும். இதுதான் உண்மையான திமுக கூட்டணிய உண்மையான நிலை. எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த எல்லா கட்சிகளும் சேர்ந்து கூட்டணி மூலமாக ஒவ்வொரு கட்சியும் சொல்ல கொடுக்கக்கூடிய உழைப்பு வந்து பலன் வந்து திமுகவுக்கு போகும், ஓட்டு திமுகவுக்கு போகும், ஆட்சியில் திமுக இருக்கும். அப்புறம் பிச்சை காசு போடுற மாதிரி அவங்க கொடுக்கறதையெல்லாம் வாங்கிட்டு இருக்கும். காங்கிரஸ் மற்ற எல்லா கட்சிகளுமே இப்படிதான். இப்ப மதிமுக எப்படி இருக்கிறது, விசிகே எந்த நிலைமையில் இருக்கிறது, பிளாஸ்டிக் சேர் கிடைக்குமா என்று இயங்கக்கூடிய நிலைக்கு போயாச்சு.
பிளாஸ்டிக்.
கம்யூனிஸ்ட் கட்சி எங்க இருக்கான்னு தேட ஒரு பெரிய பூத கண்ணாடி வச்சு தேடணும், அந்த மாதிரி நிலைமைக்கு போயாச்சு. ஆகவே இந்த திமுகவோட சேர்ந்த எல்லா கட்சிகளின் நிலை இதான் பரிதாப நிலை இதுதான். இது நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். அதே போல திமுகவுடைய பைலால ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் திமுக கட்சியுடைய சின்னத்தில் போட்டியிட முடியும் என்று அந்த கட்சியினுடைய விதிமுறை சொல்லுகிறது. ஆனால் அந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக இல்லாத வந்து ஜவஹர் இல்லா, அதே போல கொங்கு ஈஸ்வரன் போட்டியிட்டு இருக்கிறார்கள். ஆகவே அந்த பைலாவுக்கு எதிராக டிஎம்கே செயல்பட்டிருக்கின்ற இந்த காரணத்தை காட்டி கூட திமுகவை தடை செய்ய முடியும், டிபார் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அது எலெக்ஷன் கமிஷன் செய்யுமா செய்யாத என்பது நமக்கு தெரியாது. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அதை நான் சொல்ல நினைக்கிறேன். அதனால கூட்டணி கட்சிகள் தெளிவாக ஒரு பெரிய பாடம் போல எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களை வைத்து திமுக மேலே வளர நினைக்கிறது, உங்களை அழிக்க திமுக உண்மையிலே வந்து கபலீகரம் செய்ய நினைக்கிறது திமுக. அதை அவங்க புரிஞ்சுக்கணும்.